வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குட்டி கதை தாங்க சொல்ல போகிறோம். நம்மளுடைய கதையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்களையும் என்னுடைய கதையை கேட்க சொல்லுங்கள். ரொம்பவே அறிவுள்ள கதையாக இருக்கும். வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பெரிய காடு இருந்ததாமா. அந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வசித்து வந்ததாமா. அந்த நிறைய பறவைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட்டமாக எல்லாம் ஒன்று கூடி பேசின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பறவை வந்து சொல்லிச்சாமா, இந்த மாதிரி காட்டில் வசிக்கிற விலங்குகள் எல்லாமே அது அதுக்கு ஒரு தலைவன் சொல்லிட்டு அது அதுங்களே தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம பறவை இனத்துக்கு நம்ம ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை அதில் சொல்லிச்சாமா. அதுக்கு இன்னொரு பறவை கேட்டுச்சாமா, நம்ம தலைவனாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாமா இன்னொரு பறவை. அதுக்கு காக்கை சொல்லிச்சாமா, நம்ம எல்லா பறவையும் பறக்கிற ஒரு ரேஸ் வைப்போம். அந்த ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பறவை ரொம்பவே உயரத்தில் பறக்குதோ அந்த பறவையை நம்ம தலைவனாக சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாமா காக்கை. இதை கேட்டதுமே பருந்து என்ன சொல்லிச்சாமா, ரொம்பவே சிரிச்சிட்டு ஒரு நக்கலாக சொல்லிச்சாமா அதுவும், இந்த மாதிரி எல்லா பறவைகளை விட நான் தான் உயர பறப்பேன், ரொம்ப நேரம் பறப்பேன், நீங்கள் என்னதான் போட்டி போட்டாலும் நான் தான் வந்து ஜெயிக்க போகிறேன், இதுக்கு எதுக்காக போட்டியெல்லாம் போடுறீங்க, நான் என்னையே ஒரு தலைவனாக தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பருந்து சொல்லிச்சாமா. அதுக்கு சின்னதாக ஒரு குரல் கேட்டுச்சாமா, வல்லானுக்கும் மிஞ்சிய வல்லான் உண்டு, அதனால நம்ம வந்து போட்டியிட்டே நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு குரல் கேட்டுச்சாமா. அது யாருன்னு பார்த்தா ஒரு சின்ன சிட்டுக்குருவியாமா. இந்த சிட்டுக்குருவி சொன்னதை கேட்டதுமே எல்லா பறவைகளும் சரி அதுவும் சரிதான், அதனால நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறத வந்து நம்ம ரேஸ் வச்சு நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் முடிவு பண்ணிச்சாமா. மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா பறவைகளும் ஒன்று கூடி ரேஸ் வைக்கவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களாமா. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் பறக்கவும் ஆரம்பிச்சிடுச்சுங்களாமா. ரொம்ப நேரம் மேலே பறந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பருந்து சொன்ன மாதிரி அந்த பருந்து தான் மேலே பறந்துச்சாமா. எல்லா பறவைகளுக்கும் மேலே உச்சியில் அதுதான் பருந்து தான் பறந்துட்டு இருந்ததாமா. இப்போ அந்த பருந்து மேலே பறந்துட்டு ஒரு நக்கலாவே எல்லா பறவைகளையும் பார்த்து சிரிச்சு நக்கலாவே பறந்துட்டு இருந்ததாமா. ஒரு விளையாட்டாவே அது பறந்துட்டு இருந்ததாமா. ரொம்பவே சின்சியராக பறக்காம ஒரு அசால்ட்டாக பறந்ததாமா அந்த பருந்து. இப்படியே ஒரு அசால்ட்டாக பறந்துட்டு இருந்த அந்த பருந்து, சரி இதுக்கு மேலே நமக்கு மேலே யாரும் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக பறந்துட்டு கீழே தவந்து வர ஆரம்பிச்சதாமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருந்துக்கு அடியில், அது தோகைக்கு அடியிலேயே அந்த சின்ன சிட்டுக்குருவி பறந்துட்டு இருந்ததாமா. இந்த பருந்து கீழே டவுன் ஆக ஆரம்பித்ததும் அந்த பருந்துக்கு மேலே தலைக்கு மேலே போயிட்டு பறக்க ஆரம்பிச்சிடுதாமா அந்த சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி மேலே போயிட்டு பறக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸுடைய டைமும் முடிஞ்சிடுச்சாமா. ரொம்பவே புத்திசாலித்தனமாக அந்த பருந்துக்கு தோகைக்கடியிலே பறந்துட்டு இருந்த இந்த சிட்டுக்குருவி டைம் முடிகிற நேரம் பார்த்து மேலே பறக்க ஆரம்பிச்சதுமே டைமும் முடிஞ்சதுனால இந்த சிட்டுக்குருவி தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் தேர்ந்தெடுத்துச்சாமா. இப்பத்தான் அந்த பருந்து தலை குனிஞ்சு தன்னுடைய தப்பை உணர்ந்து தன்னுடைய கர்வத்தால நம்ம ஒரு அசால்ட்டா இருந்ததுனால நம்மளால முடிஞ்ச ஒரு காரியத்தை கூட நம்மளால செய்யாம விட்டுட்டோமே, அது நம்மளுடைய கர்வமும் நம்மளுடைய அசால்ட்டு தனம் தானே அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே தலை குனிஞ்சு நின்னதாமா வருத்தத்தோட அந்த பருந்து. இந்த கதையில வர மாதிரி தாங்க நம்மளுமே எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு, நம்ம தான் முதலிடம், எல்லாத்துலேயுமே நம்ம தான் அப்படிங்கிற ஒரு கர்வம் மட்டும் நமக்குள்ளே வந்துடக்கூடாதுங்க. அது நம்மளுடைய வாழ்க்கைக்கே ரொம்பவே ஆபத்தை தான் உருவாக்கும். ஒரு மனுஷன் தோல்வி அடையும் போது எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கானோ அதே அளவுக்கு வெற்றி அடையும் போதும் அமைதியாக இருக்கணுங்க. அவன் தாங்க உயர்ந்த ஒரு மனுஷன். அதே மாதிரி நம்ம மனுஷங்களுக்கு இடையிலே வெற்றி தோல்வி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மாங்க. நிம்மதி அப்படிங்கிறது தாங்க உண்மை. அந்த நிம்மதி நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நிலச்சிருக்கணும் அப்படிங்கன்னா நமக்கு கர்வன்றது கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய கதை பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டிருக்க எல்லா கதையும் போயிட்டு கேளுங்க. ரொம்பவே அறிவுள்ள கதையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களையும் கேட்க சொல்லுங்கள். என்னுடைய கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க அப்படியே.